ஆர்ப்பாட்டத்துடைய தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கரின் வழித்தோன்றல் மேன்மைமிகு தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் உள்ளிட்ட கட்சியினுடைய அனைத்து நிலை உறுப்பாளர்களே அண்ணன் சிந்தனை செல்வன் அவர்களே தோழர் பாபு அவர்களே இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைப்பதிலே மிகப்பெரிய பங்காற்றியிருக்கக்கூடிய கட்சியினுடைய தலைமை செயலாளர் அண்ணன் பாலசிங்கம் சென்னை மாவட்டத்தினுடைய செயலாளர்கள் உள்ளிட்ட மாவட்ட செயலாளர்களும் என்னுடைய வணக்கத்தை முதலில் பதிவு செய்து கொள்கிறேன் பாஜகவினுடைய பாசிச நடவடிக்கைகள் இது ஒன்றும் முதன்முறை கிடையாது அதே போன்று அந்த பாசிச நடவடிக்கைகளை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் குறிப்பாக தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் தலைமையில் நாம் எதிர்த்து போராடுவது என்பதும் புதிது கிடையாது ஆனால் அதிலே மிக குறிப்பிடத்தக்க ஒரு நிலை என்னவென்று பார்த்தால் எப்போதெல்லாம் இது போன்ற பாசிச நடவடிக்கையை பாஜக முன்னெடுக்கிறதோ அப்போதெல்லாம் எதிர்ப்பது என்பதை விட முதன் முதலில் எதிர்ப்பு குரலை பதிவு செய்வது நம்முடைய மகத்தான தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் சென்னையிலே இருக்கக்கூடிய எல்லா இடங்களிலும் ஆர்ப்பாட்டமும் போராட்டமும் நடத்திய பெருமை பெற்ற கட்சி விடுதலை சிறுத்தை கட்சி இன்றைக்கு அரசு புதிதாக ஒரு ஆர்ப்பாட்ட கண்டுபிடித்து கொடுத்திருக்கிறது அதிலும் நாம் தான் முதன் முதலில் இந்த போராட்டத்தை ஒரு சட்டத்தை திருத்துவதற்கான அனைத்து வகையிலான உரிமையும் ஒரு அரசுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு இருக்கிறது அது அரசமைப்பு சட்டத்திலே அதற்கான வழிவகை செய்யப்பட்டிருக்கிறது ஆனால் ஒரு சட்ட திருத்தம் வருகிறது என்று சொன்னால் ஒரு சட்டத்தில் இருக்கக்கூடிய சில பிரிவுகள் அந்தந்த கால சூழலுக்கு ஏற்றாற்போல் மாற்ற வேண்டிய தேவை இருக்கும் அதனால் சட்ட திருத்தங்கள் பொதுவாக வருவது என்பது ஒரு இயல்பான நடைமுறை திருத்த சட்டத்தில் கொண்டு வரக்கப்பட்டிருக்கக்கூடிய திருத்தங்கள் என்பது பெயரளவிலே அது திருத்தம் என்று சொன்னாலும் கூட ஒட்டுமொத்தமாக வத்து சொத்தினுடைய அல்லது சொத்து நிர்வாகத்தினுடைய அந்த கட்டமைப்பையே தகர்க்கக்கூடிய வகையில் இன்றைக்கு இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது இஸ்லாமியருடைய சொத்துக்களை நிர்வகிப்பதற்கான சட்டம் வக்ஃபு சட்டம் என்று சொன்னால் இந்துக்களாக அறியப்படுகிறோம் அல்லது இந்து கோயில்களுடைய சொத்துக்களை நிர்வகிப்பதற்கு என்று இந்து சமய அறநிலைத்துறை இருக்கிறது இயல்பாக ஒரு கேள்வி எழும் இந்து சமய அறநிலையத்துறையை அரசு முழுமையாக நிர்வகிக்கிறது அரசு நிர்வகிக்கிற நபர்களை கொண்டு அறங்காவலர்களாக அதில் நியமிக்கப்படுகிறார்கள் அப்படி இருக்கின்ற பொழுது வக்ஃபு சொத்திலே ஏன் அதை செய்யக்கூடாது என்கின்ற ஒரு கேள்வி இயல்பாக சில பேர் கேட்கக்கூடும் ஆனால் அடிப்படையில் அறநிலைத்துறை சொத்துக்களுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு வேறுபாடு இருக்கிறது இந்து சமய அறநிலைய சொத்துக்களை பொறுத்தவரை அந்தந்த மன்னர்கள் உருவாக்கி வைத்தது வைத்தது என்று சொன்னால் அரசு உருவாக்கி வைத்தது அன்றைக்கு மன்னராட்சியாக இருந்தது இன்றைக்கு மக்களாட்சியாக மறந்து இருக்கிறது அன்றைக்கு மன்னர்கள் கையிலே அந்த நிர்வாகம் இருந்தது இன்றைக்கு மக்களாட்சி என்று இருக்கக்கூடிய அரசு கையிலே அந்த நிர்வாகம் இருக்கிறது ஆகவே அறநிலையத்துறை சொத்துக்களை நிர்வகிக்கிறது என்பது வெகு இயல்பானது நியாயமானது சட்டத்திற்கு உட்பட்டது ஆனால் சொத்தை பொறுத்தவரை மதத்தின் மதத்தின் மீது மீது நம்பிக்கை கொண்டு ஈடுபாடு கொண்டு பலருக்கும் பலன் பெற வேண்டும் என்கின்ற நிலையிலே தனிநபர்கள் எழுதி கொடுத்த அல்லது விட்டுக் கொடுத்த சொத்துக்களை நிர்வகிப்பது எனவேதான் இதிலே எந்த வகையிலும் பிற மதத்தினர் உள்ளே வரக்கூடாது அல்லது அவர்களுக்கான நிர்வாக ஆளுமை என்பதை எந்த சிக்கலும் வரக்கூடாது என்று நாம் இன்றைக்கு குரல் கொடுத்து தஞ்சாவூர் பக்கத்தில் ஒரு கோயில் ஒரு பெருமாள் கோயில் அந்த பெருமாள் ஒருத்தர் அரங்காவலரா தமிழ்நாடு அரசு நியமனம் செய்கிறது நியமனம் செய்யப்பட்ட முதலமைச்சருடைய பெயர் ஸ்டாலின் என்று இருக்கிறது அது வெகு இயல்பாக கிறிஸ்துவர்கள் வைக்கக்கூடிய ஒரு பெயர் அது போன்ற பல பேர் அடையாளங்களாக பெயர்கள் வைப்பார் அது போன்ற ஏதோ நாசர் என்று அவர் வைத்திருக்கிறார் உடனே பாஜக எச் ராஜா போன்றவர்கள் கடுமையான எதிர்ப்பை தெரிவிக்கிறார்கள் எப்படி நீங்கள் பெருமாள் போய் ஒரு இஸ்லாமியரை அரங்காவலராக நியமிப்பீர்கள் என்று கேள்வி எழுப்புகிறார்கள் இன்றைக்கு ஒரு சட்டத்தை கொண்டு வந்து அந்த சட்டத்தின் மூலம் இஸ்லாமியர்கள் அல்லாதவர்களும் அதிலே பங்கு பெறலாம் என்கின்ற ஒரு நிலையை உருவாக்கி இருக்கிறது இப்படி ஒட்டுமொத்தமாக இஸ்லாமியர்களுக்கு எதிரான இந்த சட்டம் என்பதால் தான் இதை ஆரம்பத்திலிருந்தே மிக கடுமையாக நம்முடைய தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் பாராளுமன்றத்திலும் சரி மக்கள் மன்றத்திலும் சரி எல்லா இடங்களிலும் இதற்கான எதிர்ப்பு குரலை பதிவு செய்து இருக்கிறார் இதில் மிக குறிப்பாக இன்றைக்கு பாரதிய கட்சி ஒன்றிய அளவில் ஆட்சியில் இருக்கிறது என்று சொன்னால் எதிர்கட்சியில இந்திய தேசிய காங்கிரஸ் இருக்கிறது இந்தியா கூட்டணி என்று ஒன்றை நாம் கட்டமைத்திருக்கிறோம் இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய பல கட்சிகள் பல மாநிலங்களிலே வலிமையான இடத்திலே இருக்கிறது சில பேர் ஆளும் கட்சியாக இருக்கிறார்கள் சில பேர் எதிர்கட்சி என்கின்ற முன்னிலை வரிசையில் இருக்கிறார்கள் இவ்வளவும் இருந்தாலும் கூட இன்றைய அரசியல் சூழலில் இன்னும் போனால் கடந்த பத்து ஆண்டுகளாக பிஜேபி அரசு பொறுப்பேற்ற நாள் கூட தேசிய அளவில் பாரதிய ஜனதா கட்சி தங்களுக்கான அச்சுறுத்தலாக அரசியல் ரீதியாக என்பதை விட கருத்தியல் ரீதியாக மிகப்பெரிய அச்சுறுத்தலாக கருவது விடுதலை சிறுத்தை கட்சியுடைய தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள்தான் இன்றைக்கு எத்தனையோ தலைவர்கள் தோன்றியிருக்கிறார்கள் எத்தனையோ கருத்தியலை நாடு முழுவதும் பரப்பி அல்லது அதை விதைத்து இருக்கிறார்கள் ஆனால் தன்னுடைய அரசியல் களப்பணியில் தொடர்ச்சியாக புரட்சியாளர் அம்பேத்கருடைய கருத்தியல் ஜனநாயக கருத்தியல் என்று சொன்னால் புரட்சியாளர் அம்பேத்கர் கருத்தியுக்கு எதிரான கருத்தியல் சனாதன கருத்தியல் என்கின்ற பொழுது அந்த சனாதனத்தை முழுமையாக வேதரிக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் அந்த சொல்லையே கூட கொண்டு போய் மிக எளிய மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்த்திருக்கக்கூடிய தலைவர் நம்முடைய தலைவரின் தமிழ் நம்முடைய தலைவர் எழுச்சி பிரச்சாரத்திற்கு பின் தான் அல்லது அவருடைய கருத்தியல் விதைத்தலுக்கு பிறகுதான் எத்தனையோ சொல்லாடல்கள் அந்த கோட்பாட்டிற்கு அந்த கருத்தியலுக்கு இருந்தாலும் கூட பிராமணியம் என்றார்கள் பிராமணத்துவம் என்றார்கள் இந்துத்துவம் என்றார்கள் இவை எல்லாம் இருந்தாலும் கூட அதை சனாதனம் என்கின்ற அளவிலே இன்றைக்கு தேசம் முழுவதும் அதனுடைய கொடுமைகளை தோளுர்த்தி காட்டுகின்ற பணியிலே நம்முடைய தலைவர் மகத்தான தலைவர் இன்றைக்கு ஈடுபட்டு இருக்கிறார் இங்கே தோழர் பாபு பேசும்போது கூட குறிப்பிட்டார் வேங்கவேல் போன்றவைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி குரல் கொடுத்தாலும் போராடினாலும் எத்தனையோ முயற்சிகளை முன்னெடுத்தாலும் சட்டமன்றத்திலே பேசினாலும் வேங்கை வயலுக்கு விடுதலை சித்தியல் கட்சி என்ன செய்தது என்கின்ற கேள்வியை சில அற்பர்கள் வைக்கிறார்கள் அவருடைய பார்வையில் வேங்கை வயலுக்கு விடுதலை சித்தியல் கட்சி மட்டும்தான் கேள்வி கேட்க வேண்டும் என்பதே மிகப்பெரிய ஒரு அவமானம் அவர்களுக்கு ஆனால் விடுதலை சித்தியல் கட்சி வேங்கை வயலுக்கும் குரல் கொடுக்கிறது இன்றைக்கு பிற்படுத்தப்பட்ட ஒரு நலனுக்காக மிகவும் பிற்படுத்தப்பட்ட ஒரு நலனுக்காக போராடுகிறோம் என்று வேஷம் போட்டுக் கொண்டு சமூக மக்களை ஏமாற்றிக் கொண்டவர்களுக்கு மத்தியில நாடாளுமன்றத்தில் சாதிவாரி கணக்கெடுப்பு வேண்டும் என்று பிஜேபி உழுக்கி கேட்கக்கூடிய ஒரு தலைவராக அனைவருக்குமான தலைவராக நம்முடைய தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் தெரிந்து கொண்டிருக்கிறார் இத்தகைய சூழ்நிலை தான் இருக்கு வக்கு வாரிய திருத்த சட்டத்தை நாம் எதிர்த்து இந்த ஆர்ப்பாட்டத்தை ஒருங்கிணைத்து இருக்கிறோம் பல்வேறு நிலைகளில் பல்வேறு போராட்டங்களை விடுதலை சிறுத்தை காட்சியின் சார்பில் நாம் முன்னெடுத்திருக்கிறோம் அந்த பல போராட்டங்களில் அதற்கான முதல் அடித்தளத்தை அமைத்து அது தகர்ந்து போகின்ற அளவிற்கு அந்த போராட்டத்தினுடைய வீரியத்தை கொண்டு போகின்ற வேலையை நம்முடைய தலைவரான எழுச்சி தமிழர் அவர்கள் எத்தனையோ போராட்டங்கள் பார்த்திருப்பீர்கள் அந்த போராட்டங்களில் எத்தனையோ அரசியல் கட்சிகள் நடத்துவார்கள் அதுல முழக்கங்கள் எல்லாம் போடுவார்கள் அப்படி முழக்கங்கள் எல்லாம் போடுகின்ற பொழுது அந்தந்த தலைவர்கள் கையிலே ஒரு பேப்பரை வைத்துக் கொண்டு அதுல இருக்கக்கூடிய முழக்கங்களை முழக்கங்களை முழங்குவார்கள் திருப்பி சொல்வாங்க நீ கூட யாரோ டைப் பண்ணி எடுத்து வந்து கொடுத்தாங்க தலைவர் எழுச்சி தமிழ் கிட்ட இப்படி பார்த்தாரு கொஞ்ச நேரம் அப்புறம் அதை மடிச்சு கையில வச்சுட்டாரு அவர் போட்ட முழக்கம் ஒண்ணு கூட அதுல இருந்த முழக்கம் கிடையாது இது எப்படி இந்த முழக்கம் அவரிடத்துல வருகிறது என்று சொன்னால் எழுதி வைத்தோ பிறர் சொல்லி வைத்தோ யாரோ பின்னாடி இருந்து டப்பிங் கொடுத்தோ வாய்ஸ் கொடுத்தோ பேசுறவர்கள் தலைவர் எழுச்சி தமிழர் அவருடைய உள்ளத்தில் இருந்து உணர்வில் ரத்த நாடி நாளங்கள் எல்லாம் ஊறி போயிருக்கக்கூடிய கொள்கை கருத்தியல் கோட்பாட்டோடு பேசக்கூடிய ஒரு மகத்தான தலைவரான எழுச்சி தமிழர் தலைவர்கள் எத்தனையோ தலைவர்கள் இருக்கலாம் அவர்கள் எத்தனையோ கொள்கைகளை பேசலாம் கருத்தியலை பேசலாம் ஆனால் அந்த கருத்தியல் மீதும் கொள்கையின் மீதும் அவருக்கு உண்மையான நம்பிக்கையும் ஆழ்ந்த பற்றும் உண்மையிலேயே இருந்தது என்று சொன்னால் தலைவர் எழுச்சி தமிழர் போட்ட முழக்கத்தை நீங்கள் பார்த்தீர்கள் அந்த முழக்கத்தில் அந்த குரலில் இருந்த வீரியத்தை நீங்கள் பார்த்தீர்கள் இதெல்லாம் எப்படி வருகிறது யாரா சொல்லி கொடுத்து இது இப்படி பண்ணுங்க இப்படி ஃபைட் பண்ணுங்க இப்படி சண்டை போடுங்க இல்ல இப்படி நடந்து போங்கன்னு சொல்றதா இல்ல அது வெகு இயல்பாக அவர் ரத்தங்களில் நாளங்களில் ஓடக்கூடிய புரட்சியாளர் அம்பேத்கர் என்கின்ற மகத்தான மனிதரின் கருத்தியல் கோட்பாட்டை உள்வாங்கித்தான் இந்த போராட்டத்தை ஒருங்கிணைத்திருக்கிறார் தலைவர் எழுச்சி தமிழர் தலைமையில் எத்தனையோ போராட்டங்களை நாம் முன்னெடுத்து வென்றிருக்கிறோம் இதிலும் நாம் வெற்றி காண்போம் தலித் அரசியல் தலைமை நாட்டுவோம் நாட்டை தலைகீழே புரட்ட தோழமை போற்றுவோம் நன்றி வணக்கம் தேவி